அழகானவர் இயேசு அழகானவர், அழகானவர் இயேசு அழகானவர், இனிமையானவர் இயேசு இன்பமானவர், நேசமானவர் என் சுவாசமானவர்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் லூக்கா அதிகாரம் பத்து இறைவார்த்தை பத்தொன்பது. பாம்புகளையும் தேள்களையும் மிதிக்கவும் பகைவரின் வல்லமை அனைத்தையும் வெல்லவும் உங்களுக்கு அதிகாரம் கொடுத்திருக்கிறேன். உங்களுக்கு எதுவுமே தீங்கு விளைவிக்காது. பிரியமானவர்களே, இந்த நாளில் உங்களுடைய பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் எதிர்க்கக்கூடிய ஆற்றலை ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதன் விளைவாக எதுவுமே நம்மை சேதப்படுத்த முடியாது என்று வார்த்தை கொடுக்கின்றார். இந்த நாளில் நம்முடைய பிரச்சனை கண்டும் போராட்டங்களை பார்த்தும் பயந்து விடாதபடி அதை எதிர்கொண்டு தைரியமாய் நிற்போம். ஏனென்றால் இறைவன் சொல்லக்கூடிய வார்த்தை எதுவுமே உங்களுக்கு தீங்கை விளைவிக்காது என்று சொல்லியிருக்கின்றார். எதிர்மறையாய் வரக்கூடிய எந்த ஆயுதமாக இருந்தாலும் உங்களை சேதப்படுத்த முடியாது. இறைவன் இந்த நாளில் நம்மை அப்படியாய் காத்து வருகின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம், அனைத்தையும் எதிர்கொண்டு நிற்போம். ஆமேன். God bless you.